இனிய காலை வணக்கம். நம் சைவ சமயத்திலே மிகவும் சிறப்பானது திருமுறைகள். சைவத்தில் வேறு சமயமில்லை என்றெல்லாம் அருளாளர்கள் சைவ சமயத்தை பற்றி எடுத்துரைக்கிறார்கள். அத்தகைய சைவ சமயத்திலே, அத்தகைய சைவ சமயம் இந்து சமயத்திலே மிகவும் தொன்மையான சமயம் என்று எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதிலே சிவப்பரம்பொருளுக்கு உண்டான வீரசைவ நெறியிலே சிவனடியார்கள் என்பவர்கள் குறிப்பிடத்தக்கவர்களாக வழங்கி வருகிறார்கள். அன்றைய சங்க காலமும் சரி, மன்னர்கள் ஆட்சி செய்த காலமும் சரி, சிவனடியார்களுக்குள்ள மதிப்பும் மரியாதையும் என்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. அத்தகைய நிலையிலே 63 நாயன்மார்கள் சிறப்பாக விளங்கினார்கள். அதிலே குறிப்பிடத்தக்கவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் என்கின்ற மூவர் முதலிகள். அது மட்டுமில்லாமல் மாணிக்கவாசகன் சொல்லுவார்கள், 12ஆம் திருமுறையை எழுதிய இந்த 12ஆம் திருமுறையான காப்பியத்தினை எழுதிய சேக்கிழார், தெய்வ சேக்கிழார் என்றெல்லாம் உரைப்பார். அதுக்கடுத்தபடி 9ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறையை எழுதிய திருமூலர் அகம் பிரம்மாஸ்மி, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய்க்கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்றெல்லாம் இந்த உடலே கடவுளாக இருக்கின்ற ஒரு நிலையை விளக்கியிருப்பார்கள். அத்தகைய நெறி கொண்டது நமது சைவ சமயம். அத்தகைய நாடும் கோளும் நமக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த அடியார்களுக்கு எதுவும் தீமை நேரக்கூடாது. அத்தகைய தீமை நேர்ந்தால் இடர்களையும் திருப்பதிகங்களை நம் அருளாளர்கள் வழங்கிவிட்டு சென்றார்கள். அத்தகைய வகையிலே திருஞான சம்பந்தர் அவர்கள் நமக்கு கோளறு திருப்பதிகம் என்று ஒரு பதிகத்தை கொடுத்திருக்கிறார்கள். வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசிறு திங்கள் கங்கை ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பென்ற உடனே ஆசிறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஆகவே இந்த நாடும் கோளும் அடியார்களை ஏதும் செய்யாது என்பதை இங்கே விளக்கியிருக்கிறார். இந்த உலகத்தினுடைய பயன் உலகத்திற்காக நாம் வந்த பயன், அத்தகைய பயனை அடையக்கூடிய நேரத்திலே இந்த மனிதனை இந்த நாளும் கோளும் என்ன செய்துவிடும் என்று ஒரு பாடலை நமக்கு அற்புதமாக கொடுத்திருக்கிறார்கள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி பாம்பு உடனே ஆசிரியர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் மிகவே என்று எடுத்துரைத்திருக்கிறார். இதே மாதிரி மணிவாசக பெருமான் ஒரு அற்புதமான ஒரு பாடலை வழங்கியிருக்கிறார். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல், ஆட்டின் தலையை ஈட்டின் தலையாக்கி கூட்டியவாவாடி என்று இவர் என்று வழக்குகளில் கேள்விகளில் வெற்றி பெறுவதற்காக இந்த பாடலை பாடியிருக்கிறார். அதே போல் நாளும் கோளும் நம்மை எந்த விதமான தீமைகளும் செய்யக்கூடாது என்பது பொருட்டு திருஞான சம்பந்தர் அவர்கள் இந்த கோளறு திருப்பதிகத்திலே அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். ஆண்முகன் நான்முகன் ஆதியாய பிரம்மாபுர மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆனசுல் மாலை ஓதும் அடியார்கள் வாணி அரசாழ்வர் ஆணை நமதே என்று விளக்கியிருக்கிறார். ஆகவே அடியார்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே அரசு ஆணை ஆள்பவராக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை இங்கே எடுத்துரைத்திருக்கிறார். ஆகவே வாரத்தில் 7 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிலையை பெற்றிருக்கும். அத்தகைய நாட்களினுடைய வரிசையிலே இந்த பாடல் அற்புதமாக அமைந்திருக்கின்றது. விளை சென்னல் தும்மி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுர மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆனசுல் மாலை அடியார்கள் வாணில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று ஆணை பிறப்பித்த ஒரு முறை இந்த கோளறு திருப்பதியிலே உண்டு. ஆகவே ஒரு வீரசைவ அடியாரை நாளும் கோளும் எதுவும் செய்யாது என்கின்ற ஒரு முறையிலே இந்த பாடலை அற்புதமாக படைத்திருக்கிறார். அங்கே சிவப்பரம்பொருளுடைய ஆற்றல் இந்த அடியார் பெருமக்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆகவே இந்த அடியார் பெருமக்களை முதலில் வணங்க வேண்டும். இறைவன் இருக்கிறார், இறைவன் அருள் கொடுக்க போகிறார். அந்த அருளை முதலில் அடியார் பெருமக்கள் வாங்குவார். இந்த அடியார் பெருமக்கள் அப்படிங்கிறோம் ஆங்கிலத்தில் ரெஃபரன்ஸ் ஸ்டேடியம் மாதிரி வைங்களேன், அவங்க வாங்கி தொண்டர்களாகி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனாலதான் இந்த அடியார் பெருமக்களை நாம் வழிபட வேண்டும், வணங்க வேண்டும் என்கின்ற முறையெல்லாம் இங்கே அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த அடியார் பெருமக்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. இந்த உலகத்திலே உள்ள பல மக்களை அணுகி அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பலவற்றை கேட்டு இறைவனை வழிபட்டு இறைவன் அவனின் ஆணையால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்திருக்கிறார்கள். நன்றி.